Hello guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா,
நாளைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ற என் சிஸ்டருக்கு நான் சர்ப்ரைஸா அவளுக்கு இன்னைக்கு பர்த்டே கிஃப்ட் கொடுக்க போறேன். அதை தான் நீங்க பார்க்க போறீங்க.
நாளைக்கு இந்த பாப்பாக்கு வந்து பர்த்டே, எல்லாரும் அட்வான்ஸா விஷ் பண்ணிருங்க. ஓகே?
யா.
ஓகே, இன்னைக்கு அந்த vlog அப்புறம் வந்துட்டு மாடியில நாங்க
பர்த்டே vlog நாளைக்கு ஃபுல்லா
நாளைக்கு வரும். சோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மாடியில போயிட்டு நாங்க Reels எடுக்கலாம்னு இருக்கோம். Reels அப்புறம் போட்டோஸ்லாம் அப்கமிங் வீடியோஸ்ல வரும். இன்ஸ்டாலையும் போஸ்ட் வரும். ஐடி எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க போலாம். இதுவே 1 மினிட் மேல ஆயிடுச்சு. இந்த வீடியோவை நான் எடிட் பண்ணாம போட ட்ரை பண்றேன்.
ஓகே.
எடா தலைவா நீ எந்தன் தலிச்சன் பிள்ளை, பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழி தாலோ, பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணுதே.
என்ன?
ஏய், இந்த செல்லு கடைக்கார பையன் போல நோஸ் கட் பண்ணிருச்சு.
இப்பதான் போய் போட் ஏர்பட் வாங்கிட்டு வரேன்.
ஹாய், நானும் என் ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்திருக்கோம். This is our favourite dress.
S, இன்னைக்கு மழை பெய்யுது. மாடியில போய் Reels vlog எடுக்கலாம்னு பார்த்தா மழை பெய்யுது.
இதை நான் ஓபன் பண்ண போறேன், எடு.
நேத்து வீடியோல பேசினால வளவளன்னு, அந்த பிள்ளைக்கு வந்து நாளைக்கு வந்து பர்த்டே.
ஹாய்.
சோ அதனால ரம்யாக்கா gift பார்ப்போமா? வாங்க, என்ன gift எடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். ஓபன் பண்ணிட்டு இருக்கா. இவ்ள இருப்ல.
இரு.
அதான் பர்த்டே. உங்களோட gift காமிங்க.
விஷ் பண்ண சொல்லு.
எல்லாரும் இவளுக்கு விஷ் பண்ணிருங்க. நாளைக்கு தான் பர்த்டே, அட்வான்ஸா விஷ் பண்ணிருங்க. வாயாடிக்கு.
இது என்ன இயர்பட்ஸ் நீங்க சூஸ் பண்ணிருக்கீங்க?
போட்.
போட். ஓபன் பண்ணிட்டா. யூஸ் பண்ண தெரியுமா? வேற என்ன, போனு புதுசு.
இந்த எல்லாமே புதுசு. என் மகன் இருக்கா? பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
God bless.
யார் எடுத்து கொடுத்தா?
ரம்யாக்கா. எங்க ஸ்ரீவிய பாருங்க.
மழை வந்து சோ எங்க ஸ்ரீவிலாம் எப்படி இருக்கு பாருங்க.
வியூஸ் பாருங்க.
சுத்தி ஆண்டாள் கோயில் பின்னாடி.
அந்த சைடு பார்த்தா சர்ச்சு.
சர்ச் எங்க இருக்கு?
அந்த இங்க இது
ஆமா.
அங்கிட்டு பார்த்தா அதோ மாதிரி, இங்கிட்டு பார்த்தா இதோ மாதிரி.
சூப்பரா இருக்கா?
இங்கதான் நாங்க இப்ப வந்து கொஞ்சம் ஒரு ஃபன் பண்ண போறோம்.
Reels எடுக்க போறோம்.
ரீல்ஸ், போட்டோஸ், இன்னும் நிறைய.
எஸ்.
வாங்க பார்க்கலாம் அதையும்.
ஹாய், நாங்க வந்து இப்ப என்ன பண்ண போறோம்னா ரீல்ஸுக்கு தான் டான்ஸ் பிராக்டிஸ் பண்ண போறோம். அத வந்துட்டு என் போன்ல தான் பண்ண போறோம். என் பாப்பா போன்ல அத கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் ஒரு வீடியோ மாதிரி எடுத்து இதுல ஆட் பண்றேன். ஓகே பாருங்க, யாரும் சிரிக்க கூடாது. எப்படி பண்றோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கணும். ஃபுல்லா பாருங்க, சூப்பரா பண்ணிடுவோம். அவ்வளவுதான் கைஸ், நம்ம vlogலாம் எடுத்துட்டோம். ரீல்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அது வந்து என் போன்ல எடுத்ததுனால எந்த வீடியோவும் எடுக்கல. பாப்பா எடுக்க சொன்னேன், எடுத்திருக்காளா என்னன்னு தெரியல. அவ அனுப்புறாளா என்னன்னு பாப்போம். ஓகேவா? இன்னும் நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன், அவ்வளவுதான். நான் நாளைக்கு தான் பார்க்க போறீங்க என்னைய, இவங்கள, வேற
என்னுடைய சிஸ்டர்ஸ் எல்லாருமே நாளைக்கு vlogல பார்க்க போறீங்க.
ஓகே, நாளைக்கு என்ன vlog நாங்களா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அங்கிட்ட பாப்பா கூப்பிட்டுட்டா, அதான். ஓகே, இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே,
Okay, bye guys.
Bye
bye.
Next வீடியோல பார்ப்போம்.